பகவானுக்கு கொடுத்த பொருட்கள்ல ஏதோ வெள்ளியால ஆன தட்டுமுட்டு சாமான் கொஞ்சத்தை எடுத்துட்டு போய் தான் வீட்டுல வச்சுக்கிட்டாரு. ஒரு ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஐயாயிரம் ரூபாய் பொருளை வந்துட்டு எடுத்துட்டு போய் தான் வீட்டுல வச்சுக்கிட்டது ஒரு குத்தமா? பக்தா பகவானுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அது பகவானுக்கு கொடுக்கறதுல பார்ப்பனாவுக்கு கொடுக்கறதாச்சு. அந்த உரிமையில தானே நாங்க எடுத்துட்டு போறோம். பார்ப்பனர்கள் பண்ணக்கூடிய அயோக்கியத்தனத்துக்கும் திருட்டுத்தனத்துக்கும் இடைஞ்சலாக முட்டுக்கட்டையாக பெரும் தடைக்கல்லாக இந்து சமய அறநிலைத்துறை இருக்குது. இவர்களை கேட்பதற்கு யாரும் இல்லை. அதனால பாத்தீங்கன்னா இஷ்டத்துக்கு கோயில் சொத்துக்களையும் கோயில் வருமானத்தை சுரண்டி தின்னு கொளுத்தானுங்க. நம்மிடம் இருக்கக்கூடிய கடவுள் நம்பிக்கையை வைத்துக் கொண்டு பார்ப்பனர்கள் பிட்பாக்கெட் முகமுடி கொள்ளைக்காரர்களை விட மோசமான கொள்ளைக்காரர்களை இந்த பார்ப்பனர் கும்பல் வந்துட்டு இருக்குது. இன்னைக்கு சங்கிகள் வந்து கேட்காங்க, இந்த கோயிலோட வருமானம் எவ்வளவு, அந்த கோயிலோட வருமானம் எவ்வளவுன்னு சங்கிகள் கேட்கிறானுங்க இல்லைங்களா? இந்த சங்கி திருட்டு பயல்கிட்ட நாம கேட்கிறோம், உங்களுக்கு ஆளுமைன்னு ஒண்ணு இருந்ததுனாக்கா, உங்களுக்கு தைரியம்னு ஒண்ணு இருந்ததுனாக்கா சிதம்பரம் நடராஜர் கோயிலுடைய வருமான எவ்வளவு, செலவு எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு பாருங்க. சிதம்பரம் தீட்சிதர் உங்களுக்கு கொடுத்துருவானுங்களான்னு பார்ப்போம். எந்த பார்ப்பனர்கள் சிவன் சொத்து குலநாச சொன்னானுங்களோ அதே பார்ப்பனர்கள் அந்த சிவனுக்கு வந்த வெள்ளி பாத்திரங்களை கொள்ளையடிச்சு திருடி வச்சிருக்கானுங்க. Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். இதுக்கு தாங்க கோயில்களை விட்டு இந்து சமய அறநிலையத்துறை உடனே வெளியேற்றணும்னு சொல்றது. இப்ப இந்து சமய அறநிலையத்துறை கோயிலுக்குள்ள இருக்கிறதுனால கோயிலுக்குள்ள பார்ப்பனர்கள் பண்ற அத்தனை முறைகேடுகளை, குறிப்பாக இந்த செந்தில் பட்டர் போன்ற நபர்கள் பண்ணக்கூடிய திருட்டுத்தனத்தை எல்லாத்தையும் இந்து சமய அறநிலையத்துறை காட்டி கொடுத்துருது. அதனால பாத்தீங்கன்னா இந்து சமய அறநிலையத்துறைய உள்ளே விடக்கூடாது. கோயில்ல அரசாங்க கட்டுப்பாட்டுல எதுக்கு வச்சுக்கணும்? இப்ப பாருங்க, பகவானுக்கு கொடுத்த பொருட்கள்ல ஏதோ வெள்ளியால ஆன தட்டுமுட்டு சாமான் கொஞ்சத்தை எடுத்துட்டு போய் தான் வீட்டுல வச்சுக்கிட்டாரு. பெருசா ஒண்ணுலயும் ஒரு ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஐயாயிரம் ரூபாய் பொருளை வந்துட்டு எடுத்துட்டு போய் தான் வீட்டுல வச்சுக்கிட்டது ஒரு குத்தமா? சிதம்பரம் தீட்சிதர்கள் எவ்வளவோ கொள்ளையடிக்கிறாங்க கோயில்கள் அவர்களுடைய கட்டுப்பாட்டுல வச்சுக்கிட்டு, அதையெல்லாம் கண்டுக்காம விட்டுவிட்டு அட்லீஸ்ட் பகவானுக்கு பக்தா எதுக்கு கொடுக்கறா? பக்தா பகவானுக்கு கொடுக்கறாங்க அப்படின்னா அது பகவானுக்கு கொடுக்கறதுல பார்ப்பனாவுக்கு கொடுக்கறதாச்சு. அந்த உரிமையில தானே நாங்க எடுத்துட்டு போறோம். பகவான் அந்த வெள்ளிச்சாமான குடும்பம் நடத்த போறோம், நாங்க தானே நடத்திக்கிறோம், எங்க குடும்பத்துக்காக தானே வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் பக்கம் இருக்கக்கூடிய வெள்ளி சாமானுங்களை ஆட்டையை போட்டுட்டு போயிருக்கிறாரு நம்ம செந்தில் பட்டர். அதை கொடுத்துதான் வந்துட்டு இப்ப வந்துட்டு இந்து சமயத்துறை போலீஸ்ல புகார் கொடுக்க இந்த செந்தில் பட்டர் மற்றும் அவருடைய கூட்டாளிகள் எல்லாருமே தலைமறைவாகி இருக்காங்க. என்னன்னாக்கா கடந்த ஏப்ரல் மாசம் ஏழாம் தேதி தென்காசியில இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் கோயில்ல கும்பாபிஷேக விழா வந்து நடந்திருக்குது. ஏற்கனவே இருந்த அர்ச்சகர்கள் எல்லாருமே அங்க பணி ஓய்வு கொடுக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம அது மட்டும் இல்லாம அங்க அறங்காவலர் குழுவும் இல்ல அப்படின்ற சூழல்லையும் இந்த செந்தில் பட்டர் இருக்காரு இல்லைங்களா, இவர் வந்துட்டு அவருடைய கண்காணிப்புல வந்துட்டு கோயில் கும்பாபிஷேகத்தை நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல விதத்துல பல உபயதாரர்கள்ட்ட இருந்தும் பல விதமான பொருட்களையும் பணத்தையும் வந்து வாங்கி கோயில் கும்பாபிஷேகத்தை நடத்தி முடிச்சுட்டாங்க. அப்படி நடத்தி முடிச்சதுக்கு அப்புறமேட்டு பாத்தீங்கன்னாக்கா வெளிப்படையா சொன்னாக்கா எப்பொழுது பார்ப்பனர்கள் வந்துட்டு ஒரு குற்றம் செய்யறாங்கனாக்கா தனியாக செய்ய மாட்டாங்க, அதுக்கு கூட்டாளிகளாக தங்களுக்கு சில பேர்த்த வந்துட்டு ஆட்களை சேர்த்துக்குவாங்க. ஏன்னா கடைசியில இவர்கள் தப்பித்து கொண்டு அவர்களை மாட்டி விடுவதுதான் இவர்களுடைய சூழ்ச்சியா இருக்கும். அந்த மாதிரிதான் பாத்தீங்கன்னாக்கா அப்பொழுது அந்த கோயில்ல இருந்த சில ஊழியர்களை தங்களுடைய கைக்குள்ள போட்டுக்கிட்டு கடவுளுக்கு பக்தர்களால் கொடுக்கப்பட்ட வெள்ளி முதலான பொருட்களால் செய்யப்பட்ட பொருட்கள் எல்லாத்தையும் ஒரு தனி டெம்போ மூலியமா நைட்டோட நைட்டா களவாடிட்டு போயிருக்கிறாரு. இப்படி இவரு நைட்டோ நைட்டா களவாடிட்டு போன விஷயத்தை வந்துட்டு அந்த கோயிலுக்கு புதுசா வந்த கோயில் அதிகாரி பொன்னி அப்படின்றவங்க கண்டுபிடிச்சு காவல்துறையில புகார் கொடுத்திருக்கிறாங்க. அந்த கோயில் அதிகாரி பொன்னி அவர்கள் கொடுத்த புகார் என்னன்னாக்கா, இருபத்தி ஒண்ணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு ஏழு மணிக்கு தற்செயலாக கோயில்ல இருக்க மடப்பள்ளிக்கு போய் பார்க்கும்போது அப்போது அங்க வந்து வைக்கப்பட்டிருந்த பக்தர்கள் காணிக்கையாக கொடுத்த பொருட்கள் எல்லாமே மாயமாகி இருக்குது. அதனால உடனடியாக அந்த சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்த போது பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலையில் ஆறு மணிக்கு கோயிலோட தற்காலிக அர்ச்சகரா பணிபுரியக்கூடிய நடன சபாபதி மற்றும் கோயிலுடைய பக்தராக இருக்கக்கூடிய ஹரி, தென்காசியை சேர்ந்த தினேஷ், கீழப்புலியூர் கணேஷ் இவங்க எல்லாம் சேர்ந்துட்டு பெரிய அட்டைப்பெட்டிகள்ல அந்த சாமான்களை வந்து எடுத்துக்கிட்டு ஒரு டெம்போ டிராக்டர் மாதிரியான வண்டியில வந்து போட்டு எடுத்துட்டு போயிருக்கிறாங்க அப்படின்றத சிசிடிவில வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட பொன்னி அவர்கள் இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு நடன சபாபதி மற்றும் ஹரி இவங்க ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு விசாரணை செய்யறாங்க. அப்பதான் பெரிய ஒரு ஷாக்கிங்கா அவங்களுக்கு காத்திருந்தது என்னன்னாக்கா, இவர்கள் எடுத்த பொருட்கள் எல்லாமே கோயிலோட முதன்மை அர்ச்சகராக இருந்த இந்த செந்தில் பட்டருடைய வீட்டுக்கு தான் எல்லா பொருட்களும் கொண்டு சேர்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஐயாயிரம் ரூபாய் மதிப்புள்ள இந்த பொருட்களை இவர்கள் எல்லாரும் ஒன்னா, அதாவது அந்த கோயிலோட தற்காலிக அர்ச்சகர் நடன சபாபதி மற்றும் இந்த செந்தில் பட்டர் எல்லாம் ஸ்கெட்ச் போட்டு தூக்கி இருக்கிறாங்க. அதுக்கு சில சத்சூத்திரர்களையும் கோயிலுக்குள்ள வைத்து கொண்டு இந்த வேலைகளை செய்திருக்கிறார்கள் அப்படின்றதான் உண்மை. ஏன்னா நாளைக்கு மாட்டிக்கிட்டாக்கா இதுல சிசிடிவி மட்டும் இல்லைனாக்கா இவனுங்க தான் மாட்டிருப்பானுங்க, இந்த பார்ப்பனர்கள் எல்லாம் தப்பிச்சிருப்பாங்க அப்படிதான் பார்க்க முடியும். இப்ப தெரியுதுங்களா ஏன் வந்துட்டு சங்கிகள் கோயில்கள்ல வந்துட்டு அரசு தலையிடக்கூடாது, கோயில்கள் வந்துட்டு இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடாது, கோயில்களை விட்டு இந்து சமய அறநிலையத்துறை வெளியே போகணும் அப்படின்னு சொன்னாங்கனாக்கா இந்து சமய அறநிலையத்துறையுடைய கட்டுப்பாட்டுல கண்காணிப்புல கோயில் ஒரு கோயில் இருக்கும் போது அந்த கோயிலுடைய சொத்துக்கள் கிட்டத்தட்ட ஒண்ணு புள்ளி ஒன்பது லட்சத்து இத்தனை சிசிடிவி கண்காணிப்புல இருந்து எல்லாம் இருந்தும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பார்ப்பனர்கள் வந்துட்டு ஆட்டையை போட்டுட்டு போயிருக்காங்க அப்படின்னாக்கா இதுக்கு முன்னாடி இந்து சமய அறநிலையத்துறை வருவதற்கு முன்னாடி எடுத்துக்கோமே, அப்ப எவ்வளவு சொத்துக்கள் ஆட்டையை போட்டிருக்கு. இன்னைக்கு வரைக்கும் சிதம்பரம் நடராஜர் கோயில்ல எவ்வளவு சொத்துக்கள் வந்துட்டு ஆட்டையை போட்டு பார்ப்பனர்கள் திண்டு கொளுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா பார்க்க முடியுது. இந்த மாதிரி பார்ப்பனர்கள் பண்ணக்கூடிய அயோக்கியத்தனத்துக்கும் திருட்டுத்தனத்துக்கும் இடைஞ்சலாக முட்டுக்கட்டையாக பெரும் தடைக்கல்லாக இந்து சமய அறநிலையத்துறை இருக்குது. இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்க இன்னைக்கு அந்த கோயில் அதிகாரி ஈவோ பொன்னி அவர்கள் வந்துட்டு அந்த இடத்துல இல்லாம இவர்கள் சொல்வது போல இந்து சமயத்துறை கட்டுப்பாட்டு கோயிலை விலக்கிட்டு சங்கிகள் சொல்வது போல பார்ப்பனர்கள் சொல்வது போல பக்தர்களிடம் கோயிலை ஒப்படைச்சோம் அப்படின்னு சொன்னாக்கா இந்த பார்ப்பனர்கள் பண்ற திருட்டு அயோக்கியத்தனம் எல்லாம் வெளியில வந்திருக்குமா? ஒண்ணு புள்ளி ஒன்பது லட்சம் பக்தர்கள் கடவுளுக்கு கொடுத்த பொருளை எல்லாம் திருடிக்கிட்டு களவாடிட்டு போய் இவனுங்க வந்துட்டு வச்சிருக்கிறானுங்க அப்படின்னாக்கா இந்த அயோக்கிய கும்பல் என்னென்ன வேலைகள் வந்து செய்வாங்க? இந்து சமயத்துடைய கட்டுப்பாட்டுல இருக்கும் போது இந்த அளவுக்கு இவர்கள் திருடிட்டு களவாடிட்டு போறதுக்கு தைரியம் இருக்கு அப்படின்னாக்கா என்ன காரணம் அப்படின்றதான் இங்க வந்து யோசிக்க வேண்டிய விஷயம். பார்ப்பனர் இவ்வளவு கொழுப்பெடுத்து போய் அரசினுடைய கட்டுப்பாட்டுல இருக்க ஒரு கோயிலுக்குள்ள இந்த அளவுக்கு ஒரு திருட்டுத்தனத்தை அயோக்கியத்தனத்தை காட்டுறாங்க அப்படின்னாக்கா இது ஒரு கோயில் மட்டும் இல்லைங்க, பல கோயில்கள்லயும் திருட்டுக்களை இந்த மாதிரி பார்ப்பனர்கள் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சிசிடிவி கேமரா மேல துணியை போட்டுட்டு கோயில் உண்டிய திருடின கதையெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான், அந்த வீடியோ காட்சிகள் எல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தோம். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா பார்ப்பனர்கள் தொடர்ந்து இந்த மாதிரி, அதாவது அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இவர்களை கேட்பதற்கு யாரும் இல்லை. அதனால பாத்தீங்கன்னா இஷ்டத்துக்கு கோயில் சொத்துக்களையும் கோயில் வருமானத்தை சுரண்டி தின்னு கொளுத்தானுங்க. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா இன்னைக்கு அரசுடைய கட்டுப்பாட்டுல போனோடனே இவனுங்களுடைய திருட்டுத்தனத்துக்கு கடிவாளம் போட்டாச்சு. எந்த இடத்துல கண்காணிப்பு கேமராக்கள் வைக்கப்பட்டு இவனுங்களுடைய திருட்டுத்தனத்தையும் அயோக்கியத்தனத்தையும் தொடர்ந்து அரசு கண்காணிக்குது அப்படின்றதுனால வேற வழி, அதாவது இன்னைக்கு சாமியை வந்துட்டு இவனுங்களுடைய திருட்டுத்தனத்தையும் அயோக்கியத்தனத்தையும் பாக்குதோ இல்லையோ, அறிவியலின் துணையோடு இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய கண்காணிப்பு கேமராக்கள் கோயில் சொத்துக்களை பாதுகாத்துட்டு இருக்குது. அப்படிதான் பார்க்க முடியும். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா இவனுங்க தொடர்ந்து இந்த அயோக்கியத்தனமா திருட்டுத்தனத்தை வந்து பண்ணிட்டு இருக்கிறானுங்க அப்படிங்கிற. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்க அதான் வந்துட்டு என்னன்னா உலகிலேயே மிகப்பெரிய கடவுள் மறுப்பாளர்கள், கடவுள் நம்பிக்கை ஏற்றவர்கள் யாருனாக்கா பார்ப்பனர்களை தான் சொல்லுவாங்க. ஏன்னா இவனுங்களுக்கு உண்மையிலேயே வந்து கடவுள் நம்பிக்கைன்னு கிடையாது. நம்மிடம் இருக்கக்கூடிய கடவுள் நம்பிக்கையை வைத்துக் கொண்டு பார்ப்பனர்கள் கோயில்களுடைய சொத்துக்களையும் சுரண்டாங்க, நம்முடைய பணத்தையும் சுரண்ட கிட்டத்தட்ட பிட் பாக்கெட் முகமுடி கொள்ளைக்காரர்களை விட மோசமான கொள்ளைக்காரர்களை இந்த பார்ப்பனர் கும்பல் வந்துட்டு இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் சிதம்பரம் நடராஜரோட கோயிலுடைய வருமானம் என்னன்ட்டு எவனாலே கேட்க முடியுமா? இன்னைக்கு சங்கிகள் வந்து கேட்கறாங்க, இந்த கோயிலுடைய வருமானம் எவ்வளவு, அந்த கோயிலோட வருமானம் எவ்வளவுன்னு சங்கிகள் கேட்கறானுங்க இல்லைங்களா? இந்த சங்கி திருட்டு பயல்கிட்ட நாம கேட்கிறோம், உங்களுக்கு ஆளுமைன்னு ஒண்ணு இருந்ததுனாக்கா, உங்களுக்கு தைரியம்னு ஒண்ணு இருந்ததுனாக்கா சிதம்பரம் நடராஜர் கோயிலுடைய ஜனவரியில இருந்துட்டு செப்டம்பர் வரைக்கும்னே வச்சுக்க, இந்த இது வரைக்கும் நடந்த வருமான கணக்கை மட்டும் கேட்டு பாருங்கடா, வருமான செலவு எவ்வளவு, செலவு எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு பாருங்க. சிதம்பரம் தீட்சிதர் உங்களுக்கு கொடுத்துருவானுங்களான்னு பார்ப்போம். அந்த அளவுக்கு இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இவனுங்க பார்ப்பனர்கள் திருடணும். அந்த பார்ப்பனர்களை திருட்டுக்கு துணை போகின்ற இந்த சத்சுத்திர சங்கிகளுக்கு, இந்த bjp சங்கிகளுக்கான அவனுங்களுக்கு இதனால லாபம் கிடைக்கும். ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா இதுல வந்துட்டு இந்து சமயத்துறை வந்து கோயில்களுக்குள்ள இல்லைனாக்கா அதிகம் பாதிக்கப்படுவது சாமானிய இந்துக்களாக இருப்பாங்க. அவர்களுடைய பணங்கள் தான் தெரிந்தும் சுரண்டப்படும், தெரியாமல் சுரண்டப்படும். அப்படி இருக்கும்போது இதையெல்லாம் தடுக்கிறது இந்து சமயத்துறை இருக்குது. இந்த தடுப்பதை வந்துட்டு பிடிக்காம தான் இந்த பார்ப்பனர்களுடைய திருட்டுத்தனத்துக்கு உதவியா இருக்கணும். ஏன்னா அப்படி பார்ப்பனர்கள் திருடினாக்கா இங்க ரெண்டு சசூத்திரம் வந்துட்டு இன்னைக்கு உதவி பண்ண மத்திய பார்ப்பன கோயில் நகைகளை திருடும் போது சிவன் சொத்து குலநாசம் சொல்லுவானுங்க. இன்னைக்கு அந்த சிவன் சொத்தை கொள்ளையடிச்சவன் எவன் கேட்டா அதே பார்ப்பனர்கள் தான். எந்த பார்ப்பனர்கள் சிவன் சொத்து குலநாசம் சொன்னானுங்களோ அதே பார்ப்பனர்கள் அந்த சிவனுக்கு வந்த வெள்ளி பாத்திரங்களை கொள்ளையடிச்சு திருடி வச்சிருக்கானுங்க. அப்படின்னாக்கா இவனுங்க குல நாசமாகாதா? இப்ப எதுக்கு அதான் வந்துட்டு என்னன்னாக்கா இவனு இந்த பார்ப்பனர்கள் வந்து இந்த ரெண்டு பேர் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரெண்டு சத்சூத்திரன் வந்து கூட மாட்டிருக்கானுங்களே, இவனுங்களுக்கு அதேதான். இந்த பார்ப்பனர்கள் வந்துட்டு இவன் இவனுங்களுக்கு ஏதாவது சில்லறை போடுவானுங்க, அது மூலியமா இது பண்ண இதேதான் கோயில்கள் வந்து இந்து சமயத்துறை வெளியே போச்சுனாக்கா பார்ப்பனர்கள் வந்துட்டு பக்தர்களுடைய கட்டுப்பாட்டுல கோயிலை கொண்டு போறோம்னு சொல்லிட்டு கோயில்களை முழுசா பார்ப்பனர்கள் கட்டுப்பாட்டுல எடுத்துவானுங்க. அவனுங்க சுரண்டதுல ஒரு குறிப்பிட்ட பகுதியை வந்துட்டு இந்த சத்சூத்திர bjp சங்கிகளுக்கு வந்து கொடுப்பாங்க. அந்த சங்கிகளை அதை வச்சுட்டு வாழலாம் அப்படின்றதுதான் இது. உண்மையை சொன்னாக்கா நான் ஏற்கனவே சொல்ல மாதிரி கோயில்களை விட்டு இந்து சமய அறநிலையத்துறை வெளியே போச்சுனாக்கா கோயிலுக்கு வெளியில இருக்கக்கூடிய அசையா சொத்துக்களை பாஜக சத்சூத்திர சங்கிகள் ஆட்டை போட்டுக்கோனுங்க, ஆண்ட ஜாதி சங்கி ஆட்டை போட்டு ஒட்டுமொத்த கோயிலையும் அதனுடைய வருமானத்தை என்ன பண்ணுவானாக்கா பார்ப்பனர்கள் ஆட்டையை போட்டுக்குவானுங்க. இதுதான் இவனுங்களுடைய பிளானு. இந்த பிளானை வந்து பெறக்கூடாது. கோயில்கள் எதுக்கு அரசினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும்ன்றதுக்கு இந்த ஈனப்பையன் செந்தில் பாட்டருடைய திருட்டுத்தனமே வந்துட்டு சரியான உதாரணம். கோயில்கள் தொடர்ந்து இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டுல இருந்தாதான் இந்த திருட்டு பார்ப்பனர்களுக்கு வந்துட்டு கடிவாளம் போட்ட மாதிரி இருக்கும். இவனோட திருட்டுத்தனத்தை கோயில் சொத்தை இவனுங்கள் திருடுவதை தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிக் கொள்கிறோம் தோழர்களே. அடுத்து என்ன நடக்கும் என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, ஆஹ் நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஆஹ் ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு?
இல்ல.
ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?